பரக்கத் நிகா மேட்ரிமோனி. இஸ்லாமிய பெருமக்களே, பிள்ளைகளுக்கு வரன் தேடுபவரா நீங்கள்? தமிழகம் முழுவதும் உள்ள வரன்களை வீட்டிலிருந்து கொண்டே எளிமையாக தேடி பெறலாம். புரோக்கர்கள் இல்லாமல் முதல் மணம், மறுமணம் என அனைத்திற்கும் வரன்கள் பார்க்கலாம். படிப்பு, வருமானம், வயது, மாவட்டம் என உங்கள் விருப்பத்திற்கேற்ப வரன்களை எளிமையாக தேடும் வசதிகள் உள்ளது. உடனே உங்கள் பிளே ஸ்டோரில் பரக்கத் நிகா தமிழ் நிகா என டைப் செய்து நமது அப்ளிகேஷனை பதிவிறக்கம் செய்து கொள்ளுங்கள். மேலும் விவரங்கள் மற்றும் சந்தேகங்களுக்கு 8667312781 என்ற எண்ணிற்கு அழைக்கவும். குறைந்த கட்டணம், பாதுகாப்பான சேவை. இறை அருளால் இனிய வாழ்க்கை துணை அமைய துவா செய்கிறோம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மதினாவில் உள்ள மஸ்ஜித் அல் கூபா இதுதான். இதற்கு அருகாமையில் உள்ள ஒரு வரலாற்று இடத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது ஒரு அழகான பேரிச்சம்பழம் தோட்டம். இந்த தோட்டத்துக்குள்ளே வந்து ஒரு கிணறு இருக்குது. இந்த கிணற்றின் பெயர் வந்து எத்திக், பீர் எத்திக்குன்னு சொல்லுவாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவில் பல்வேறு துன்பங்களை இன்னல்களை சந்தித்தார்கள். வேறு வழி இல்லாமல் 13 ஆண்டுகளுக்கு பிறகு ஹிஜ்ரத் செய்து செல்லுமாறு அல்லாஹ்வின் புறத்திலிருந்து வஹி வருகிறது. சவுர் குகை என்று சொல்லக்கூடிய அந்த மலையில் 3 நாட்கள் தஞ்சம் அடைந்தார்கள். பிறகு மதினாவை நோக்கி வந்தார்கள். மதினாவிற்கு வந்து மஸ்ஜித் நபவி கட்டுவதற்கு முன்பு இந்த பகுதியில் தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சில நாட்கள் தங்கியிருந்தாங்க. இங்கு தங்கியிருந்த நிலையில தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூபா என்ற பள்ளிவாசலை கட்டுறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதல் முதலில் கட்டிய பள்ளிவாசல் கூபாவாகும். மேலும் இங்கு இருக்கக்கூடிய அழகான சூழ்நிலைகளையும் இயற்கையையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவர்களுடைய உயிர் தோழரான அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் நேசிக்கின்றார்கள். இந்த தோட்டத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் ஓய்வெடுக்கின்றார்கள். இந்த தோட்டத்தில் உள்ள இந்த கிணற்று நீரை அருந்தி மகிழ்கின்றார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலிருந்து ஹிஜ்ரத் செய்து வந்த செய்தி பல பழங்குடியின மக்களுக்கு தெரிய வருகிறது. அனைவரும் போட்டி போட்டுக்கொண்டு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்திக்க முயற்சி செய்கின்றார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னை சந்திக்க வந்த அனைத்து மக்களையும் இந்த தோட்டத்தில் இருந்த நிலையிலே சந்தித்தார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த பூமியிலே சில இடங்களை நேசித்துள்ளார்கள். அவர்கள் நேசித்த இடங்களில் இந்த Ethq well, beer எத்திக்னு சொல்லக்கூடிய இந்த தோட்டமும் ஒன்று. அல்லாஹ்வின் தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலிருந்து ஹிஜ்ரத் செய்து மதினாவிற்கு முதல் முதலாக வந்த ஒரு தோட்டம் இது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிகவும் நேசித்த இந்த தோட்டத்தில் உள்ள கிணற்று நீரை அறிந்து மகிழ்ந்த ஒரு வரலாற்று இடமாக இந்த பகுதி உள்ளது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதன் முதலாக மதினாவிற்கு நுழைந்த இந்த வரலாற்று இடத்தை இன்றும் பாதுகாத்து பராமரிக்கப்பட்டு வருகிறார்கள்.
மதினாவிற்கு வரக்கூடிய மக்கள் இது போன்ற வரலாற்று இடங்களை சென்று காணவும். இங்கே வேறு எந்தவித மூட நம்பிக்கைகளையும் பிதஅத்தான காரியங்களும் செய்ய வேண்டாம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வாழ்ந்த ஒரு பகுதியாக மட்டுமே இதை பார்க்க வேண்டுமே தவிர இங்கே இருக்கக்கூடிய கல்லையும் மண்ணையும் எடுத்து சென்று மூட நம்பிக்கையான காரியங்களை செய்யக்கூடாது. வரலாற்று இடங்களை வரலாற்று இடங்களாக காண வேண்டுமே தவிர இங்கு வந்து அமல்கள் செய்யக்கூடாது. இது போன்ற வரலாற்று இடங்களை காணும்போது பெரும்பாலான மக்கள் 2 ரக்காத்துக்கள் சுன்னத் தொழுவதை காண முடிகின்றது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இது போன்று நமக்கு வழிகாட்டவில்லை. வரலாற்று இடங்களை ஜியாரா செய்யும் பொழுது அதில் உள்ள வரலாற்று தகவல்களை நம்முடைய வாழ்க்கைக்கு படிப்பினையாக எடுத்துக்கொள்ள வேண்டும். வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் நேரான வழியை காண்பிப்பானாக. இது போன்ற வரலாற்று தகவல்களை தொடர்ச்சியாக பெற என்னுடைய சேனலை லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும்.